வேப்பூர் பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு இங்கே நான் சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் இவ்வளவு ஆர்வமாக இங்கே கூடியிருக்கின்றீர்கள், எதற்காக என்பது எனக்கு நன்றாக தெரியும். தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத துரோக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக காத்திருக்கிறீர்கள். ஆனால் மக்களின் மனநிலை புரியாமல் மத்தியிலே ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் இந்த ஆட்சியை தாங்கி பிடிக்கின்ற காரணத்தினால் இந்த ஆட்சியின் ஆயுள் காலம் நீண்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மத்திய மாநில அரசுகளை சேர்ந்த கட்சிகள் இன்றைக்கு வசமாக நம்மிடம் வந்து கூட்டணி அமைத்து மாட்டியிருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலிலே தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மத்திய ஆட்சியிலே உள்ள கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் இங்கே நம்மால் ஆட்சியிலே அமர்த்தப்பட்டு அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு இங்கே ஆட்சியில் அமர்த்தியவர்களுக்கே துரோகம் செய்துவிட்டு மக்களையும் கண்டுகொள்ளாமல் மக்கள் விரோத ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற அதிமுகவும் கூட்டணி வைத்திருக்கின்றது. போதா குறைக்கு அம்மாவை, இதே தெய்வம் அம்மா அவர்களை இந்தியாவின் இரும்பு பெண்மணியாக பாராட்டப்படுகின்றவரை அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீட்டை எந்த மாநிலத்திலும் இல்லாத இல்லாத இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டுக்கு பெற்று தந்தவரை, தமிழ்நாட்டின் மக்களால் நான்கு முறை முதல்வராக்கப்பட்டவரை, ஏழை எளிய கிராமப்புற மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவரை, புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் அரசியல் வாரிசை அவர் உயிரோடு இருந்த பொழுது, ஒரு முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் திட்டங்களை எதிர்த்து பேசுவதும் அவரது கொள்கைகளை எதிர்த்து பேசுவது என்பது வேறு, அதற்கு பிறகு கூட்டணி அமைப்பது என்பது வேறு. ஆனால் அந்த மாபெரும் தலைவர் மறைந்த பிறகு இவர் ஒரு குற்றவாளி, அவர் இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தால் பெங்களூர் சிறையிலே இருந்திருப்பார் என்றெல்லாம் பேசியவர்கள், அதுவும் இந்த திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் அவர் தாயை சம்பந்தப்படுத்தி பேசிய ஒரு தலைவரை உங்களுக்கு தெரியும்.
தாயோடு சம்பந்தப்படுத்தி தவறாக பேசிய ஒரு தலைவர், அவரது மகன் இன்றைக்கு முதல்வராக இருக்கின்ற பழனிசாமியும் துணை முதல்வராக இருக்கின்ற பழனிசாமியை பற்றி என்னெல்லாம் பேசினார்கள். எழுபது லட்சத்திற்கு எழுபது லட்சம் கோடி ரூபாய்க்கு அவர்கள் கொள்ளையடித்திருப்பதற்காக தந்தை புத்தகம் போடுகிறார், மகன் கவர்னரிடம் சென்று மனு கொடுக்கிறார். முந்தா நாள் செய்கிறார்கள், கவர்னரிடம் சென்று இவர்கள் மீது சிபிஐ என்கொயரி வைத்து இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று. ஆனால் நேற்று பார்த்தால் அதிமுகவுடன் கூட்டணி ஏழு சீட்டுகளை பெற்றுக்கொண்டு ஒரு ராஜ்யசபா சீட்டை பெற்றுக்கொண்டு கூட்டணி அமைக்கிறார்கள். இது யாரை ஏமாற்ற பார்க்கிறார்கள்? இப்படி மக்களை ஏமாற்றுகின்றவர்களை எப்படி நாம் ஏற்றுக்கொள்வது? அம்மா அவர்களுக்கு இந்த ஆட்சியாளர்கள் நம் நம்மால் ஆட்சியிலே அமர்ந்திருப்பவர்கள் நமக்குத்தான் துரோகம் செய்கிறார்கள் என்றால் அம்மா அவர்களுக்கே துரோகம் செய்கின்றார்கள். அம்மாவின் ஆட்சி இது, அம்மாவின் ஆட்சி இது என்று சொல்பவர்கள் இனி அதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி அல்ல, பழனிசாமியின் அம்மாவின் ஆட்சியாக வேண்டுமானால் இது இருக்கலாம், பன்னீர்சாமி பன்னீர்செல்வத்தின் அம்மாவின் ஆட்சி என்று வேண்டுமானால் சொல்லிக் கொள்ளலாம். இது இதே தெய்வம் அம்மாவின் ஆட்சி என்று சொல்பவர்கள் அம்மாவை ஒரு குற்றவாளி, அவர் சிறைச்சாலையிலே இருக்க வேண்டியவர், அவர் உயிரோடு இருந்திருந்தால் பெங்களூர் சிறையிலே இருக்க வேண்டியவர் என்று சொல்லி அவர் நினைவிடத்திலே நினைவு மண்டபம் கட்டக்கூடாது என்று நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்த கட்சியோடு அம்மாவின் திருவுருவப்படத்தை நமது சட்டமன்றத்திலே வைக்கக்கூடாது என்று சொன்னவர்கள் கட்சியோடு இவர்கள் கூட்டணி அமைக்கின்றார்கள் என்றால், இவர்களை பார்த்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஒரு வார்த்தை சொன்னாரே, இந்த பழனிசாமிக்கு நிர்வாகம் என்றால் என்ன தெரியும், சட்டம் ஒழுங்கு என்றால் என்ன தெரியும், பன்னீர்செல்வத்திற்கு நிதி அமைச்சராக இருக்கின்ற பன்னீர்செல்வத்திற்கு நிதி என்றால் என்ன தெரியும்? அவர் வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்றால் இவர்களுக்கு காலிலே விழுந்து கும்பிடத்தான் தெரியும், இவர்களுக்கு லஞ்சம் வாங்கத்தான் தெரியும், ஊழல் செய்யத்தான் தெரியும் என்று அன்புமணி ராமதாஸ் சொல்லிவிட்டு இவர்கள் மானங்கெட்டவர்கள், வெக்கங்கெட்டவர்கள், ரோசம் இல்லாதவர்கள் என்றெல்லாம் பேசினார். ஆனால் இன்றைக்கு அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறார்களே, யார் மானம் கெட்டவர்கள் என்பதை இவர்கள் தான் இனி நம்மிடம் வந்து விளக்க வேண்டும். மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்திற்கு சென்று ஆட்சி அதிகாரத்திலே பங்கு வைத்து தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் வளர்த்துக் கொள்வதற்காகத்தான் இப்படி தேர்தல் வரும் முன்னரே இவர்கள் சாயம் வெளுத்திருக்கிறது. ஒரு தலைவரை பற்றி அந்த கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், அவர் ஊழல்வாதி, அவரோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்னவர்கள் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் வருகிறது, அதிலே நமது கடலூர் தொகுதி வேட்பாளரை நீங்கள் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வீர்கள். அது மக்களவைக்கு, லோக்சபாவுக்கு அனுப்புவீர்கள். ராஜ்யசபா என்கிற மாநிலங்களவை என்பது சட்டமன்ற உறுப்பினர்களால் வாக்களிக்கப்பட்டு வருகின்ற பதவி. ஒரு கட்சிக்கு முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தால் Tamilnadu ஐ பொறுத்தவரை அவர்களுக்கு ஒரு ராஜ்யசபா உறுப்பினரை தேர்ந்தெடுக்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. அப்படி என்றால் பெரியவர் ராமதாஸ் இன்றைக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி வேண்டும் என்று கூட்டணி வைத்திருக்கிறாரே, அது யாரால் வந்த ராஜ்யசபா எம்பி? யாரால் வரப்போவது? யாரால் வந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள்? அம்மாவின் கடுமையான உழைப்பால், அம்மாவால் வேட்பாளர்களாக நிற்கப்பட்டவர்கள் இன்றைக்கு உங்களால் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆனவர்கள். அவர்களின் வாக்கை பெற்று ராஜ்யசபா உறுப்பினர் வேண்டும். ஆனால் அந்த கட்சியின் தலைமை அவர் ஒரு குற்றவாளி, அவர் இன்றைக்கு உயிரோடு இருந்தால் சிறைச்சாலையில் இருக்க வேண்டும். அவரோடு கூட்டணி வைப்பது தாயை சம்பந்தப்படுத்தி சொல்கின்ற அளவுக்கு செல்கின்ற அந்த வாய் இன்றைக்கு மாறி பேசுகிறது. இதுதான் சமூக நீதி போராளி என்று உங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களே. உண்மையான சமூக நீதி போராளி இதய தெய்வம் அம்மா அவர்கள் தான். அறுபத்தி ஒன்பது சதவீதம் எந்த மாநிலத்திலும் இல்லை, போராடி பற்றி தந்தவர். திராவிடர் கழக தலைவர் வீரமணி இன்றைக்கு வேறு அணியில் இருந்தாலும் அவர் அன்றைக்கு அம்மாவிற்கு சமூக நீதி காத்த வீராங்கனை என்று பட்டம் கொடுத்தார். அதுபோல இன்றைக்கு நம்ம எல்லாம் வாட்டி வதைக்கின்ற நமது காவிரி படுகை மாவட்டங்களை வாட்டி வதைக்கின்ற காவிரி நீரை கர்நாடகா தராத பொழுது அம்மா அவர்கள் நீதிமன்றம் வரை சென்று, உச்ச நீதிமன்றம் வரை சென்று போராடி நமக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் அமைத்தார்களே, அதற்கு காரணமாக இருந்தவர் அம்மா அவர்கள். அதனால் இது போன்ற சந்தர்ப்பவாதிகளே நமது அன்புமணியின் வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்றால் மானங்கெட்ட கூட்டணியை சேர்ந்தவர்களை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும், தக்க பாடம் புகட்ட வேண்டும். அதுபோல இன்னொரு கூட்டணி இருக்கிறது, பைல்வான் கூட்டணி. ஆர் கே நகரிலே டெபாசிட்டை இழந்தவர்கள் யார் என்பது தெரியும். அவர்கள் தொண்ணூத்தி ஆறில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை மத்தியில யார் ஆட்சியில் இருந்தாலும் அதில் ஒட்டி கொண்டு முக்கியமான அமைச்சரவை பொறுப்புகளை பெற்றவர்கள் Tamilnadu டிற்கு என்ன செய்தார்கள்? இன்றைக்கு அவர்கள் சொல்கிறார்கள் தேசிய கட்சிகளுடன் கூட்டணி வேண்டும் என்று. தேசிய கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் கட்சி கடந்த பத்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி நாலில் இருந்து பதினாலு Tamilnadu டிலே இந்தியாவிலே பதவியிலே இருந்தார்கள். என்ன செய்தார்கள் நமக்கு? இன்றைக்கு வந்திருக்கின்ற அனைத்து நீட் தேர்வில் இருந்து மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற விவசாயிகளை பாதிக்கின்ற திட்டங்களை ஆரம்பித்து வைத்தவர்கள் அவர்கள். அதை முடித்து வைத்தவர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினர். இந்த தேசிய கட்சிகளுக்கு Tamilnadu டிலே செல்வாக்கு இல்லாத காரணத்தினால் அவர்கள் கர்நாடகாவிற்கும் ஆந்திராவிற்கும் கேரளாவிற்கும் தான் அவர்கள் ஆதரவாக இருப்பார்களே தவிர Tamilnadu ட்டு நலனிலே அவர்கள் அக்கறை காக்க மாட்டார்கள். அதனால்தான் Tamilnadu ட்டு மக்களாகிய நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலிலே Tamilnadu மக்களின் நலனிலே அக்கறை உள்ள ஒரே தலைவர் அம்மா அவர்கள்தான். நமக்காக நெஞ்சுரத்தோடு போராடக்கூடியவர் அவர் என்று அவர் தனித்து நின்ற போதே முப்பத்தி ஏழு தொகுதிகளை வெற்றியை தந்தீர்கள். நமது துர்பாக்கியம், அம்மா அவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை. அவர் உயிரோடு இருந்திருந்தால் இன்றைக்கு அருகிலே இருக்கிற அரியலூரிலே ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் எடுத்த பிறகும் மருத்துவக் கல்லூரியிலே சேர முடியாத அன்பு மகள் அனிதா போன்று Tamilnadu டிலே உள்ள கிராமப்புறத்திலே உள்ள ஏழை எளிய கிராமப்புற மாணவ மாணவிகள் இன்றைக்கு மருத்துவக் கல்லூரியிலே சேர்வது என்பது கனவாகிவிட்டது. அம்மா அவர்கள் இருந்தவரை கவுன்சிலிங் வைத்து மாணவர்களை சேர்க்கின்ற முறையை கொண்டு வந்தார். காரணம், கிராமப்புற மாணவ மாணவிகள் பயிற்சி வகுப்புக்கு செல்வதற்கான வசதி கிடையாது என்கின்ற காரணத்தினால். அதுபோல மத்திய அரசு கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையும் அம்மா அவர்கள் எதிர்த்தார்கள். ஆனால் இன்றைக்கு அவற்றை எல்லாம் அம்மாவின் பெயரை சொல்லி ஆட்சி செய்கின்ற இந்த துரோகிகள் இன்றைக்கு நமக்கு மாத்திரமல்ல, அம்மாவின் தொண்டர்களுக்கு மாத்திரமல்ல, Tamilnadu மக்களுக்கும் மீண்டும் தவறிழைக்கின்ற விதமாக Tamilnadu டை சுத்தமாக ஒதுக்கி வைத்த கண்டுகொள்ளாத மத்திய ஆட்சியாளர்கள் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். எனவே தயவு செய்து சிந்தித்து பார்த்து நீங்கள் உங்கள் வாக்குகளை அளிக்க வேண்டும் என்று மீண்டும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, உங்களுக்காக உழைத்திட இன்றைக்கு Tamilnadu டிலே வாழ்கின்ற இளைஞர்களிலே ஒரு கோடி பேருக்கு மேல் வேலைக்காக காத்திருக்கிறார்கள், படித்துவிட்டு தொழில் தொடங்க காத்திருக்கிறார்கள். தமிழகத்திலே வாழ்கின்ற இளைஞர்களிலே எண்பது சதவீதம் இன்றைக்கு நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக இருக்கிறார்கள். காரணம், மாற்றத்தை உருவாக்கக்கூடிய கட்சி அம்மா அவர்கள் வழியிலே வந்திருக்கின்ற அவர்களது தொண்டர்களால் இன்றைக்கு இயக்கப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam தான் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால் தான் கேட்கிறேன், பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் தயவு செய்து சிந்தித்து பார்த்து வாக்களியுங்கள். உங்களின் நலனுக்காக எந்த ஒரு சமரசமும் யாரிடம் செய்து கொள்ளாமல் போராடக்கூடிய ஒரே இயக்கமாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்களி வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். உங்களது சட்டமன்ற உறுப்பினர், உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அம்மா அவர்களின் வேட்பாளர்கள் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அருமை சகோதரர் கலைச்செல்வன். அவர் மாத்திரம் பதவிக்காகவோ பொண்ணுக்காகவோ பொருளுக்காகவோ அதிகாரத்திற்காக ஆசைப்பட்டிருந்தால் இன்றையும் அவர் ஆளுங்கட்சியோடு இருந்திருப்பார். ஆனால் உண்மையான கட்சி யாரிடம் இருக்கிறது? அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் இன்றைக்கு நமது பொதுச் செயலாளர் தியாக தலைவர் சின்னம்மா அவர்கள் தலைமையிலே இருப்பதால் கட்சி தான் எனக்கு பெரிது, Kazhagam தான் பெரியது என்று நம்மோடு நிற்கிறார். அவர் பல்வேறு திட்டங்களை உங்களுக்கு தீட்டி தந்திருக்கிறார். வருங்காலத்திலே மீண்டும் நமது தொகுதியின் தேவைகளை செய்து தருவோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, நமது பகுதி மக்களின் கோரிக்கையாகிய வேப்பூரில் மகளிர் கல்லூரி வேண்டும் என்ற கோரிக்கையும், கீழக்குறிச்சியில் ஆரம்ப சுகாதார நிலையம் வேண்டும் என்ற கோரிக்கையும், வேப்பூரில் புதிய பேருந்து நிலையம் வேண்டும் என்ற கோரிக்கையும் நிச்சயம் நாங்கள் உங்கள் ஆதரவோடு ஆட்சிக்கு வந்த பிறகு செய்து தருவோம் என்ற உறுதியையும் கூறி இந்த இனிய நிகழ்ச்சிக்கு, சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற கழகத்தின் ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் கழக நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.